Hi friends, இன்றைக்கி வந்து பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து குக்கரில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. லவங்கம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பீஸ் வந்து பட்டை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து எண்ணெயில் வந்து பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விடணுங்க. பச்சை பயிரையும் வந்து வறுத்துக்கணும். ஒரு நூற்றம்பது கிராம் பச்சை பயிர் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து வறுபட்டால் போதும். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அடுத்தது தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு வந்து இப்பயே சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இப்போ தக்காளியும் வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து பச்சை பயிரை வந்து வறுத்து கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும், பச்சை பயிறு வந்து நல்லா வெந்துடும். பச்சை பயிர் வந்து பச்சை பயிறு கிரேவி வந்து ரெடிங்க. இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சிம்பிள் ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.